பேரணாம்பட்டு அடுத்த பத்தலப்பள்ளி மலைப்பாதையில் ஆந்திராவில் இருந்து நெல் ஏற்றி வந்த லாரி கவிழ்ந்து விபத்து. 3 மணி நேரம் மலைப்பாதையில் போக்குவரத்து பாதிப்பு. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பத்தலப்பள்ளி மலைப்பாதையில் மூன்றாவது வளைவில் ஆந்திராவிலிருந்து வேலூருக்கு நெல் ஏற்றி வந்த லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் ரஃபீக் மற்றும் கிளீனர் சீனு இருவருக்கும் லேசான காயம் ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த பேரணாம்பட்டு போலீசார் மலைப்பாதையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான லாரியை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் ஆந்திரா, கர்நாடகாவில் இருந்து வரும் வாகனங்களும் தமிழகத்திலிருந்து ஆந்திரா, கர்நாடகா செல்லும் வாகனங்களும் சுமார் 3 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். விபத்து குறித்து பேரணாம்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து மலைப்பாதையில் வாகனங்கள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாவது தொடர்கதையாகவே இருப்பதாகவும், மலைப்பாதையில் ஆந்திராவில் உள்ள சோதனை சாவடிகளிலும் தமிழகத்தில் உள்ள சோதனை சாவடிகளிலும் உள்ள காவல்துறையினர் வாகன ஓட்டிகளுக்கு வாகனங்களை சோதனை செய்து விழிப்புணர்வு செய்யுமாறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.